வாழ்க வளமுடன். ஜனவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்கழி இருபத்தைந்து. அழகிய மணவாளன் மணவாள மாமுனிகள் என்ற அடைமொழியால் நன்கு அறியப்பட்டவர். பதினைந்தாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் ஸ்ரீ வைஷ்ணவ பாரம்பரியத்தின் முக்கிய ஆதரவாளராக இருந்தார். அதை தனது எட்டு சீடர்களின் உதவியுடன் பரப்பினார். திருவாய்மொழிப்பிள்ளை தம் மரணப்படுக்கையில் மணவாளனுக்கு ஸ்ரீ பாஷ்யத்தைக் கற்று பிரச்சாரம் செய்யவும் ஆழ்வார்களின் அருளிச்செயல் திவ்ய பிரபந்தத்தை பிரசாரம் செய்வதிலும் உபதேசம் செய்வதிலும் அதிக நேரத்தை செலவிடும்படி அறிவுறுத்தினார். மணவாள மாமுனிகள் ஸ்ரீரங்கத்தில் தங்கி ரங்கநாதருக்கு சேவை செய்தார். மணவாள மாமுனிகள் கிரந்தா எனப்படும் பத்தொன்பது நூல்களை எழுதியுள்ளார். இவற்றில் மூன்று சமஸ்கிருதத்திலும் மற்றவை தமிழ் மொழியிலும் இருந்தன. இன்று ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்ரீமணவாள மாமுனிகள் புறப்பாடு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீஆண்டாள் கண்ணன் திருக்கோலமாக காட்சி. மாலை தங்கபரங்கி நற்காலியில் பவனி.